ஓம் சரவண பவ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச திருநாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும், எதனால் அது ரொம்ப விசேஷமான நாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூரபதுமர்களை வந்து அழிக்கிறதுக்காக முருகப்பெருமானுக்கு வந்து பார்வதி தேவி வந்து ஞானவேல் வழங்கினாங்க. ஞானவேல் வந்து பார்வதியிடமிருந்து முருகப்பெருமான் பெற்ற தினத்தையே வந்து நம்ம தைப்பூச திருநாளாக வந்து கொண்டாடுறோம். தைப்பூச நாள் வந்து பார்த்திங்கன்னா பழனியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பழத்திற்காக கோபம் கொண்டு ஆண்டி கோலத்தில் நின்ன இடம்தான் பார்த்திங்கன்னா பழனி. அந்த திருத்தலத்திற்கு சென்று தான் பார்த்திங்கன்னா பார்வதி வந்து ஞானவேல் வழங்கியதாக வந்து புராணங்கள் வந்து சொல்லுது. இந்த தைப்பூச நாள் வந்து பார்த்திங்கன்னா பழனியில் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். தைப்பூசத்தன்னைக்கு வேல் வழிபாடு ரொம்பவே விசேஷமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களின் படத்தளபதியாக பொறுப்பேற்று அசுரர்களை வந்து சம்ஹாரம் செஞ்சு முருகப்பெருமான் வந்து வேலை பயன்படுத்தினார். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த வேல் வழிபாடு ரொம்பவே விசேஷம். வேல் வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னா மாந்திரிகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்ம வந்து நெருங்கவே நெருங்காது. இந்த தைப்பூச வழிபாடு பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சிட்ருக்காங்க. இந்த தைப்பூச திருநாளில் பழனி முருகனுக்கு வந்து நம்ம காவடி எடுத்தால் ரொம்பவே நல்லது. தீய சக்தி, மாந்திரிகம், பில்லி, சூனியம், ஏவல் எதுவாக இருந்தாலும் கெட்ட சக்திகள் எதுவுமே நம்மளை நெருங்காது. அதனால தான் சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதே சமயத்தில் தைப்பூச திருநாள் தான் பார்த்திங்கன்னா உலகமே தோன்றியதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த தைப்பூசத்தன்னைக்கு சிவன் கோயில்லையுமே பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகள், அலங்காரம் எல்லாமே நடக்கும். இந்த தைப்பூச திருநாளில் தான் பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து பார்வதியுடன் இணைஞ்சு தில்லை என்னும் சிதம்பரத்தில் வந்து ஆனந்த திருநடனம் புரிஞ்சு பக்தர்களுக்கு வந்து காட்சி அளித்ததாகவும் வந்து கூறப்படுது. இரணியவர்மன் என்ற அரசன் வந்து தில்லையம்பலத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்ததாகவும் அவருக்கு வந்து சிவபெருமான் காட்சி அளித்ததாகவும் கூறப்படுது புராணங்கள். இதனால் இந்த தைப்பூச திருநாள் வந்து ரொம்பவே விசேஷமாக உலகம் முழுவதும் வழிபாடு செய்கிறாங்க பக்தர்கள். முருகப்பெருமான் பார்வதியினிடம் வேல் பெற்ற இந்த நாளை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைப்பூச திருநாளாக ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு வரோம், அதாவது வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அப்படி இந்த நாளில் வேல் வழிபாடு செய்யும்போது கெட்ட சக்திகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த பாதிப்புமே ஏற்படாதா அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. அதனால இந்த தைப்பூச திருநாளை நீங்கள் வந்து தவற விடாமல் இந்த வேல் வழிபாடும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா வித பலன், எல்லா வித நன்மை, எல்லா வித செல்வ வளமும் கிடைக்கும். தைப்பூசத்தன்னைக்கு மட்டும்தான் வேல் வழிபாடு செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் கண்டினியூஸாக தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இல்லை நாற்பத்தெட்டு வாரம் செவ்வாய்க்கிழமையில செஞ்சுட்டு வந்தால் கூட வேல் வழிபாடு நீங்கள் என்ன நினச்சிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். வேல் வழிபாடோட வேல் மாறலும் பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வரலாம்.
வேல் வழிபாடு இப்படி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா வித பலன், எல்லா வித செல்வ வளமும் கிடைக்கும் வாழ்க்கையில். முடிஞ்சால் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். வேல் மாறலும் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.